Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நம்ம வெயில் பேஸ் பண்ணி தான். அதாவது வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது, கடுமையாக இருக்குது. அந்த வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே பார்த்தா பிடிக்காத சமயத்தில் சில சமயத்தில் ரொம்ப சிம்பிளாக சாப்பிட தோணும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி மோர் குழம்பு வீட்டில் செஞ்சு அதில் பூசணிக்காய் போட்டு, வெள்ளை பூசணிக்காய் செஞ்சு மோர் குழம்புல போட்டு அப்படி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் குளிர்ச்சி, உடம்புக்கும் நல்லா இதமாக இருக்கும். இதுக்கு மேட்ச் பார்த்தோம்னா வெண்டைக்காய் தான் எப்போயுமே பெஸ்ட்டு. இந்த இதுக்கு கத்திரிக்காயும் சாப்பிட்லாம், அதுவும் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா ஆடடாக முட்டை பொரியல் வச்சுருக்கு. ஆனால் இந்த மோர் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக ஹோட்டலில் சாப்பிடும்போது பருப்பு, சாம்பார், அதுக்கப்புறம் வந்து இந்த வத்த குழம்பு. சில க க ஹோட்டலில் வந்து வத்த குழம்பு மோர் குழம்பு ரெண்டுமே கொடுக்குறாங்க. சில ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வத்த குழம்பு இல்லாட்டி மோர் குழம்பு, ரெண்டும் ஏதோ ஒன்று தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு காசு மிச்சப்படுத்துறதுக்காக ஏதோ ஒன்று தான் கொடுப்பாங்க. சில பெரிய கடைகள் ரெண்டுமே கொடுக்குறாங்க. அப்படி கிடைக்கும் மோர் குழம்பு மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான். மோரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் உடம்பு குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அதில். ப்ளஸ் இந்த குழம்பு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாகுது. பூசணிக்காய் சொல்ல வேண்டாம், நீர்க்காய் உடம்புல இருக்க நீர் வந்து பிரித்து எடுத்துடும். வெண்டைக்காய் பற்றி நம்ம சொல்ல வேண்டாம், நம்ம பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ப்ளஸ்ஸு வெண்டைக்காய் இன்னும் வேறு எதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அது வந்து விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு. வெண்டைக்காய் வந்து பல விதத்தில் பல பேருக்கு ஹெல்ப் பண்ணுது. பிரெயின் வந்து நல்லா ரொம்ப க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வெண்டைக்காய் வேணும். அதனால் வெண்டைக்காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு முட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் இதை விட நாட்டுக்கோழி முட்டை வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து மோர் குழம்பு, வெண் பூ வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு, வெண்டைக்காய் கூட்டு, முட்டை பொரியல்.